الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين استجابوا لربهم واقاموا الصلاه وامرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون وقال رسول الله صلى الله عليه وسلم تركت فيكم امرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله

அவுலியாக்கள் மஷாஹி மாய்கள் நாதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அவ்வாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன் அஸ்லாம் அலைக்கும் கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் முறைத்தான் அல்லாஹின் நடிகார்களே அருமையான பெருமக்களே அல்லாஹு ஆனவத்தாலா பரிசுத்த குர் ஒரே ஒரு நபருடைய வாழ்க்கையில் மாத்திரம் அழகான முன்மாதிரி இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் சான்றிதழ் கொடுக்கிறார் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது சல்லாஹு அலேஹி வசல்லாம் அவர்களுடைய வாழ்வி அவர்களுடைய செயல்களில் பெருமானாருடைய குடும்பவியலில் சமூக செயல்பாடுகளில் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வில் எல்லா விதமான சொல்லிலும் செயலிலும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லா சுபா சான்றிதழ் பகர்கின்றார் ஹசனா அழகிய முன்மாதிரி அப்ப அந்த அழகிய முன்மாதிரி என்பது பெருமானாருடைய வாழ்வின் எல்லா செயல்களிலும் இருக்கின்றது செல்லல்லாக ஒம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய மிக அழகான மிக முக்கியம் வாய்ந்த பண்புகள் செய்வது செய்து ஒரு முடிவை எடுத்துக்கொள்வது வகை வரக்கூடிய காலம் அல்லாஹிடத்திலிருந்து நேரடியாக வழிகாட்டுதல் இருக்கக்கூடிய காலம் அந்த காலத்திலும் கூட பெருமானார் செல்லல்லாக செல்லும் செல்லம் இடத்திலும் சரி மனைவிமார்களிடத்திலும் சரி ஆலோசனைகளை கேட்டு முடிவுகளை எடுத்தால் ஏனென்றால் ஆலோசனைகளுக்கு பின்னால் செய்யக்கூடிய ஒரு காரியம் வெற்றி அடையக்கூடிய காரியம் ஆலோசனைகளை செய்து முடிவு செய்யக்கூடிய காரியம் அது அல்லாஹுடைய மிகப்பெரிய உதவிக்கக்கூடிய காரியம் ஆலோசனைகளை செய்து எந்த காரியத்தை நாம் செய்கின்றோமோ அந்த காரியத்திற்கு பின்பாக ஷைத்தானுடைய உள்ளத்தினுடைய மன இச்சையினுடைய தூண்டுதலும் ஆதிக்கமும் குறைகின்ற விஷயங்கள் நம்முடைய உள்ளத்துல ஒரு விஷயம் தோணும் அதை நாம நினைப்போம் ஆனால் ஆலோசனை செய்கின்ற தவறு என்பது நமக்கு பெருமானாருடைய வாழ்வினுடைய மூன்று கட்டங்கள் செல்லல்லாவுலே செல்ல முடியும் தனிப்பட்ட வாழ்க்கை செல்லல்லாவுலே செல்ல முடிய குடும்பவியல் வாழ்க்கை செல்லல்லாவுலே செல்ல முடியும் சமூகம் சார்ந்த வாழ்க்கை எல்லா கட்டத்திலும் பெருமானார் செல்லல்லாஹே சொல்ல முடியும் முக்கியமான பண்பு என்னன்னா எல்லா செயல்களையும் ஆலோசனை செய்து ஒரு முடிவு எடுப்பார்கள் சகாபாக்கள் பெருமானாவை பற்றி பெருமானா செல்லுடைய பண்புகளை பற்றி சொல்கிறார்கள் செல்லம் தன்னுடைய சகாபாக்களிடத்தில் தன்னுடைய தோழர்களிடத்தில் ஆலோசனை செய்ததை போல வேறு எந்த தலைவரையும் நாங்கள் பார்த்தது கிடையாது அந்த அளவிற்கு அதிகமாக செல்லல்லாஹுலே செல்லம் ஆலோசனைகளை செய்து முடிவெடுப்பார்கள் அருமையான பெருமக்களே கண்ணியமானவர்களே இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று என்று சொன்னால் பெருமனா ஈழகத்தின் தலைவர் அரசனுக்கெல்லாம் அரசன் எல்லா நபிமார்களின் சையீது சாதாத் அன்பியா அப்படியாக இருந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய கருத்தை மட்டுமே சரியின்றி சொல்லாமல் ஆலை ஆலோசனை செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது பெருமானாருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்து பார்க்கின்ற பொழுது நாயகம் செல்லல்லாஹு அலி நாற்பது வயதை அடைந்து பெருமானால் நபித்துவம் கிடைக்கின்றது அந்த நபித்துவம் கிடைக்கப்பெற்ற ஆரம்ப காலங்கள்ல பெருமானாருக்கு என்ன சந்தேகம்னா உண்மையிலே வந்தது ஜிபிரில் தானா நமக்கு குரான் வழங்கப்படுகிறதா நாம் நபியாகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறோமா என்ற சந்தேகம் ஏன்னா அத்தனை காலம் சாதாரண நபர் நாற்பது ஆண்டுகள் சாதாரண நபராக இருந்து திடீரென்று நபி என்று சொல்லப்படுகிறது பெருமானாருக்கு ஒன்னும் புரியல தன்னுடைய குழப்பமான நேரத்துல பெருமானார் சொல்லலாஹ் செல்லம் தன்னுடைய மனைவியாக அன்னை ஹதீஜா நாயகி ரவி அன்ஹா அண்ணா அவரிடத்துல வந்து சொன்னார்கள் இது போன்று ஜிப்ரேல் வந்ததாக சொல்லப்படுகிறது ஜிப்ரேல் வந்தார் நபி என்று சொன்னார் இதை நம்புவதா அல்லது நம்பாமல் இருப்பதா நான் நபி என்று சொல்லப்படுகிறது இது ஏற்பதா மறுப்பதா அப்ப அந்த நேரத்துல இந்த ஐப்ராயம் கேட்கப்படக்கூடிய நேரத்தில் உள்ளத்தை ஆசுவாசப்படுத்தி பெருமானாரை உறுதிப்படுத்தி அந்த பலகீனத்தை கலைத்து நாயகமே அல்லா ஒரு காலம் உங்களுக்கு எந்த விதமான ஏமாற்றத்தின் கொடுக்க மாட்டான் நீங்கள் பதற்றம் அடைய வேண்டாம் நீங்கள் தான் அந்த நபி என்ற இந்த ஒரு ஆலோசனையை கருத்தை ஆழமாக பெருமானாருக்கு கொடுத்து ஆறு கொடுத்தவர்கள் அன்னை ஹதிதா நாயகர் அதிக அல்ல அண்ணா சம்பவத்தில் என்ன புரிய வேண்டும் என்று சொன்னால் பெருமானால் செல்லாஹு அலீசல்லம் குழப்பமான நேரங்களில் தன் மனைவியிடத்தில் ஆலோசனை கேட்டிருக்கிறார்கள் சல்லாஹு அலிஸ் சொல்லமுடைய வாழ்வில் மிக முக்கியமான தருணங்கள் ஒண்ணு என்னன்னா அன்னை ஆயிஷா நாயகி ரவி அல்லாஹு அண்ணா அவர்கள் மீது இட்டு கட்டப்படுது நீளமான சம்பவம் சம்பவம் சொல்வதற்கு நேரம் இல்லை ஒரு போர் ஒரு போர் முடிந்து வருகின்ற பொழுது ஆயிஷா நாயகி ரவி அல்லாஹூ அண்ணா பின்தங்கப்படுகிறார்கள் ஒரு சஹாபி அவர்கள் அழைத்து வருகிறார் அந்த சம்பவத்துக்கு மத்தியில என்ன பரப்பிடுறாங்கன்னா அன்னை ஆயிஷா நாயகி அல்லாஹ் மனைவி இன்னொரு நபரோடு தவறாக நடந்து கொண்டார் என்ற என்ற பிரச்சாரம் அவதூறு மதீனா முழுக்க பரப்பப்படுகிறது பெருமானார் மிகுந்த குழப்பத்தில் உள்ளாக்கப்படுகிறார்கள் எந்த அளவுக்குன்னா பெருமானா அலிஸ்லாம் அவர்களுக்கு அல்லாமிருந்து வகை வரல அன்னை ஆயா ரெல்லாக அவருடைய விஷயத்துல இன்னும் முடிவு வரல அவர் தவறு செய்தார்களா இல்லையா என்ற முடிவு வரல பெருமான ஒரு முடிவை எடுப்பதற்காக அளிக்கிறார்கள் இங்க என்ன விளங்கணும் நம் வாழ்வில் சோதனையான கட்டத்தில் குழப்பமான கட்டத்தில் நாம் ஒரு சுய முடிவை எடுப்பதை விட நமக்கு நம்பகமான குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய அருமையான நண்பர்கள் நம்முடைய மனைவிமார்களை நம்பி துணிந்து ஒரு முடிவுகளை அவங்களிடத்திலே கேட்டு அந்த ஆலோசனை செய்கின்ற பொழுது நல்ல முடிவுகள் எட்டப்படுகின்றது அருமையான பெருமக்களே எனவே இந்த விஷயங்களை பெருமானா செல்லாஹுலே அவர்களுடைய முக்கிய பண்பாக இருக்கக்கூடிய ஆலோசனை செய்தல் என்ற பண்பை நம்மிடத்தில் உருவாக்கி கொள்ள வேண்டும் சனி குருத்தான் குர்ஆன்ல நடிகார்களே குரான்ல எந்த அளவிற்கு சொல்லப்படுவது தெரியுமா ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு ஆலோசனை சல்லாஹு அலைஹுல்லம் அவங்க எந்த விஷயங்களை வாழ்ந்து காட்டுனாங்களோ அதே போல அல்லா சுபா குரானிலே சம்பந்தமாக சொல்ற சம்பந்தமாக ஆலோசனை ஏதோ பெரிய காரியங்களுக்கு மாத்திரம் செய்யக்கூடிய ஒன்று அல்ல ஆலோசனை ஏதோ ஒரு பெருமாண்டமான விஷயம் குழப்பமான விஷயம் என்பதற்கு மாத்திரம் அல்ல குரான்ல எந்த அளவுக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா உங்கள் வாழ்நாளில் சிறு சிறு விஷயங்கள் சாதாரணமான விஷயம் தான் இதுக்கு பெருசா யாருடைய அபிப்பிராயம் தேவையில்லைங்க என்ற விஷயத்திலே கூட நீங்கள் கணவனும் மனையும் கலந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்வான் பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தை முதல் இரண்டு வருடங்கள் தாயிடத்தில் தாய் பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தை நீங்க சாதாரணமா ரெண்டு வருஷம் ஆனா நிப்பாட்டிடுறோம் இன்னைக்கு நிறைய பேர் ஒரு வருஷத்துக்கு நிப்பாட்டிடுறாங்க சில பேர் ஆறு மாசம் கூட தாய்ப்பால் கொடுக்கறது இல்ல அழகு போயிரும் உடம்பு போயிரும் இல்ல அது மடமைத்தனமான விஷயங்கள் அது வேறு ஆனா குரான் என்ன சொல்றதுன்னா ஒருவேளை நீங்கள் உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதை மறக்கடிப்பதாக முடிவு செய்தால் என்ன செய்யுங்கன்னா கணவனும் மனையும் ஆலோசனை செய்யுங்கள் மாதிரி குழந்தைக்கு தாய்ப்பால் போய் கொடுத்துட்டு இருக்கிறோம் தாய்ப்பால் நிப்பாட்டிடலாமா இது சாதாரண விஷயம் நம்மளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் யதார்த்தமான அன்றாட ஒரு காரியம் ரெண்டு வருஷம் ஆனால் தாய்ப்பால் நிப்பாட்டிடுவாங்க அதை யாருக்கு கேட்கணும் மார்க்க அப்படி சொல்லல யாரை கேட்டு செய்ய வேண்டும் என்பதை விட ஆலோசனை செய்து அந்த விஷயத்தை செய்கின்ற பொழுது உள்ளங்கள் ஒன்றுபடும் குடும்பத்தினுடைய உள்ளங்கள் ஒன்றுபட வேண்டுமா காரியங்களை ஆலோசனை செய்து செய்யுங்கள் சமூகம் ஒன்றுபட வேண்டுமா மகல்லா ஒன்றுபட வேண்டுமா மகல்லாவில் ஒரு காரியத்தை நீங்கள் ஆலோசனை செய்து முடிவெடுங்கள் நண்பர்களுக்கு மத்தியிலே பிரியன் மீதமாக இருக்க வேண்டுமா உங்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்து செயல்படுங்கள் அவன் மார்க் என்ன சொல்லுதுன்னா ஒரு குழந்தை அது தன்னுடைய பால் குடியை மற மறப்பதற்காக வேண்டி எடுக்கப்படக்கூடிய முடிவை கூட தனியாக எடுக்காமல் ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து எடுங்கள் என்று சொன்னால் இந்த ஆயத்திலே விளங்க வேண்டிய இன்னொரு மாற்று கருத்து என்னவென்று சொன்னால் இந்த சின்ன விஷயத்துக்கே ஆலோசனை செய்யணும் நிலம் வாங்குகிறோம் இருக்கிறோம் திருமணம் செய்து வைக்கிறோம் எத்தனையோ விஷயங்களை எத்தனையோ உயர்ந்த பந்தங்களை குடும்பத்தில் உருவாக்குகின்றோம் எத்தனையோ விசாலமான விஷயங்களை குடும்பத்தில் முடிவெடுக்கிறோம் தன்னிச்சையாக அல்ல ஒரு சிறு சிறு விஷயத்திற்கு கூட ஆலோசனை செய்வது நல்லது என்றால் குடும்பத்திலே மனைவி எல்லா காரியத்திலும் ஆலோசனை கேட்டு ஒரு முடிவு எடுப்பது இது மார்க்கத்தினுடைய சிறந்த வழிகாட்டுதல்ல ஒன்று அருமையான பெருமக்களே பெருமானா சொல்லல்லா சொல்லம் காட்டி கொடுத்த வழிமுறை இது இது குடும்பத்துல மாத்திரம் அல்ல சமூகம் சார்ந்து வெற்றி கிடைக்க வேண்டுமா உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடையணும்னா நீங்க சொல்றது மட்டும்தான் கரெக்ட் செயல்படக்கூடாது அவ்வப்போது நம்முடைய கருத்தை தாண்டி அருகிலே நமக்கு நலன் நாடக்கூடியவர்களிடத்தை ஆலோசனை கேட்க வேண்டும் உங்களுக்கெல்லாம் பதிலுடைய ஞாபகம் இருக்கும் பெருமானா செல்லு அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முதலாக நிகழ்த்தி ஒரு போர் பதருடைய போர் பதிலுடைய போருடைய சம்பவம் நீளமானது அதுல மிக முக்கியமான படிப்பு என்னன்னா வெடிந்தால் போர் அன்று இரவு பெருமனாஹை செல்ல முன்னூத்தி பதிமூணு சகாபாக்களோடு இந்த இடத்தில் நாம் எல்லா விதமான தேவை அமைத்துக் கொள்ளலாம் டென்ட் இங்க ஒரு இடம் முடிவு செய்யறாங்க ஒரு சகாபி ரசூல் சென்று வந்தார் யார் ரசூல் அல்லாஹ் இந்த இடத்தில் நம்முடைய எல்லா விதமான இருப்பிடங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹுவின் கட்டளையா உங்களுடைய பிரியமா இந்த இடத்துல தங்கலாம் என்பது அல்லாஹின் கட்டளையா அல்ல உங்கள் பிரியமா சொல்லிவிட்டு அந்த தோழர் சொன்னார் அல்லாஹின் கட்டளையாக இருந்தால் சரி ஒருவேளை உங்களுடைய பிரியமாக இருந்தால் என்னுடைய கருத்து ஒன்று சொல்கிறேன் நாம் பள்ளத்திலே தங்குவதை விட நாம் மேட்டிலே நம்முடைய குடில்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம் எதிரிகள் இங்க இருக்கட்டும் நாம மேட்டுக்கு போயிடலாம் அந்த சஹாபி சொன்ன யோசனை பெருமானார் எப்படி நினைக்கல நானே ஒரு பெரிய தலைவர் நான் எவ்வளவு அரசன் தெரியுமா எனக்கு நீ ஆலோசனை சொல்றியா ஆலோசனை நான் கேட்கணுமா அப்படி யோசிக்கல சொல்லப்பட்ட ஆலோசனை சரியாக தோன்றியது பெருமானா செல்லல்லா ஒளிய செல்லம் அந்த பல்லமான இடத்தை விட்டுவிட்டு ஒரு மேட்டுப் பகுதியான இடத்தில் தனக்கான குடில்களை அமைத்துக் கொள்கிறார்கள் அந்த சஹாபியுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டதுன்னு விளைவை பாருங்க இரவுல மழை பெய்கின்றது கடுமையான மழை விடிந்தால் பதிலுடைய போர்க்களம் இரவிலே முழுமையாக மழை பெய்து பள்ளத்திலே மேட்டிலை தங்கி இருந்ததின் காரணமாக சஹாபாக்கள் தேவையான தண்ணீரை பிடித்துக் கொண்டதின் மீதம் பள்ளத்திற்கு வந்து எதிரிகள் தங்கியிருந்த இடமெல்லாம் சேரின் சகதியுமாக மாறிவிட்டது ஒருவேளை அந்த இடத்திலே பெருமானார் முன்னால் தங்கியிருந்தால் அவர்களுடைய கூடாரம் முழுக்க முழுக்க சேதாரமாக சேர் சகதியாக மாறி இருக்கும் ஆனால் ஒரு கேடருடைய கருத்தை ஆலோசனையை கேட்டு

எப்பெல்லாம் ஒரு முடிவு எடுப்பதற்கு நமக்கு குழப்பம் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தோழர்கள் சமூக பயணிகள் ஜமாதாருகள் இடத்திலே ஒரு ஆலோசனை கேட்டு செயல்படுவது நமக்கு அழகான தீர்வுகளை தரும் ஹந்த கொடி யுத்தம் ஹந்தக்கொடி யுத்தம் எப்படிப்பட்டதுன்னா முஸ்லீம்களை நாலாபுறத்திலும் சூழ்ந்து கொண்டு எதிரிகள் களமாட வருகிறார்கள் முனாகள் முஷரிக்கீன்கள் பல்வேறுபட்ட எதிரிகள் பல இடங்களில் இருந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போரை தொடுக்க வருகிறார்கள் இப்ப பெருமானாருக்கு என்ன செய்யறதுன்னு புரியல எப்படி எதிர்கொள்றது டிஃபென்ஸ் பண்றது எப்படின்னு தெரியல பெருமானா செல்லலாம் மஷூரா செய்யறாங்க எப்படி எதிர்கொள்ளலாம் எந்த திசையில் எதிர்கொள்ளலாம் முதலில் யாரை எதிர்கொள்ளலாம் இந்த ஆலோசனை போகும்போது சல்மான் அவங்க சொல்றாங்க எங்களுடைய யார சொல்லலாம் எங்களுடைய பாரிசுடைய நாட்டில் இது போன்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது நாங்கள் அகழ் தோன்றுவோம் அகல் தோண்டி அகல் மூலமாக அதில் இருந்து நாங்கள் எதிரிகளை போர் தொடுப்போம் பெருமானால் என்ன இல்ல நான் எவ்வளவு பெரிய போர் தலைவர் தெரியுமா நீயே இப்ப கேட்கணுமா அப்படி சொல்லல சல்மானி சொன்ன ஆலோசனை அது சரியாக அழகாக இருந்ததை ஏற்று அகல் தோண்டினார்கள் அந்த அகல் தோண்டியதின் விளைவாக எதிரிகளை எளிமையாக அந்த போரில் பெருமானால் வெற்றி கொள்ள முடிந்தது அதற்கு பேர் ஹந்தக் அகல் தோன்றுதல் ஹந்தோட யுத்தம் பெருமளா சொல்ல வரலாற்று காட்டக்கூடிய பாடம் என்னன்னா உங்கள் வாழ்க்கையின் எல்லா முடிவுகளையும் நீங்கள் தன்னிச்சையாக எடுப்பது உங்களுக்கு சில நேரங்களில் பாதகமாக அமையலாம் குறிப்பாக சமூகம் சார்ந்த விஷயங்கள் மகல்லா சார்ந்த விஷயங்கள் சமூகத்துடைய முன்னேற்றம் சார்ந்த விஷயங்களில் தன்னிச்சையான முடிவுகள் அதை உங்களுக்கு ஹைரை கொடுக்காமல் போகலாம் அருமையான பெருமக்களே எனவே நாம் நம்முடைய வாழ்வி குடும்பத்தினுடைய காரியங்கள் தனித்துவமான காரியங்கள் எல்லா தருணங்களிலும் ஆலோசனைகளை கேட்டு நம் ஒரு முடிவுகளை எடுப்பது நம் வாழ்வில் வெற்றி தருவது காரணமாக இருக்கும் பெருமானா பெருமனா சுல்லாஹாம் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான சம்பவம் எதிர் ஆறாம் ஆண்டு உடன்படிக்கை பெருமானா பெருமனா சொல்லு சஹாபாக்களும் உம்ரா செய்வதற்காக மக்கா புறப்படுகிறார்கள் பெருமானாருக்கு கனவில் காட்டப்பட்டதை வைத்து உம்ரா செய்வதற்காக வேண்டி புறப்படுறாங்க அது எப்படிப்பட்ட நேரம்னா மக்காவுடைய காஃபியர்கள் பலஹீனமாக இருந்த நேரம் பெருமானா செல்லல்லா வலை செல்லும் அவர்களும் சஹாபாக்களும் பலமாக இருந்த நேரம் உம்ரா செய்யலாம்னு சொல்லி ஆசை ஆசையாக கடந்த ஆறு ஏழு எட்டு வருடத்திற்கு முன்பாக மக்காவை விட்டு பிரிந்து உயிர் பயத்தால் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக மதீனா வந்த முஹாஜிர்கள் ஆஹா நம்முடைய சொந்த தாயகமான மக்காவிற்கு திரும்ப போகிறோம் உம்ரா செய்ய போகிறோம் என்ற சந்தோஷத்திலே உம்ராவிற்காக வேண்டி மதினாவில் இருந்து மக்கா புறப்பட்டு வருகிறார்கள் வருகின்ற நேரத்தில் எதிரிகளால் தகர்த்து நிறுத்தப்பட்டு ஒப்பந்தம் நடக்குது இந்த வருஷம் நீங்க வரக்கூடாது அடுத்த வருஷம் தான் நீங்க வரணும் பல ஒப்பந்தம் நடக்குது பெருமானா சொல்லலாமே எல்லா ஒப்பந்தத்தையும் ஏற்றுக்கிறாங்க எந்த குறிப்பாக ஒரு விஷயம் என்னன்னா இந்த வருடம் நீங்க உம்ரா செய்ய கூடாது அடுத்த வருஷம் நீங்க வாங்க தாராளமாக உம்ரா செய்யலாம் பெருமா சல்லாஹ் அலிஸ்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கொதித்தெழுகிறாங்க யார சூழல்லா எதற்காக நாங்கள் ஒத்துக்கணும் நாம் பலமாக இருக்கிறோம் அவள் பலகீனமாக இருக்கிறார்கள் நாம் போர் தொடுத்து தகர்த்து அவர்கள் தலைகளை எல்லாம் பணியை வைத்து நாம் மக்காவிற்குள்ளே சென்று உமரா செய்யலாம் நீங்க ஒத்துக்காதீங்க யார சூழல்லாம் சொல்றாங்க நாயகம் சல்லாஹ் அலிசல்லம் ஈருலகத்தின் தலைவர் ஷர்தார் கண்மேன் ரசூலுல்லா நன்றாக யோசித்து விட்டு ஒப்பந்தத்தில் கை கைப்பு முடிகிறார்கள் சரி நாங்கள் இந்த வருஷம் உம்ரா செய்யலை நாங்க திரும்பி மதீனாவுக்கு போறோம் மதீனாவுக்கு போய் அடுத்த வருஷம் உம்ரா செய்யறோம் சஹாபாக்களுக்கு எந்த அளவுக்கு கடுமையான வருத்தமும் கோபம் இருந்துச்சுன்னா உமர் ரதியுல்லா அன்பு உச்ச கட்டமா கேட்டாங்க ரசூல் உள்ளாட்ட யார் ரசூல் அல்லா சத்தியத்தில் தான் இருக்கிறோமா அல்லா இருக்கிறானா எதற்காக இவ்வளவு பணிந்து போகிறீர்கள் ஏன் பணிந்து போகணும் வாங்க ஒப்பந்தத்தை உடைச்சிட்டு போகலாம் அவங்களுக்கே நம்ம ஒப்பந்தம் போடணும் இந்த அளவிற்கு உமர் போன்று பல உமரதியாக்களுக்கு கடுமையான வருத்தம் எந்த அளவுக்கு வருத்தம் அப்படின்னா புகார் ஷரீஃப்ல வருது பெருமானா சொல்லலா அலிஸ்வரம் சொல்றாங்க உமரா கேன்சல் ஆயிடுச்சு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டுட்டோம் அடுத்த வருஷம் நான் உம்ரா செய்யணும் அதனால பிராணியை பலியிடுங்கள் மொட்டையடித்துக் கொள்ளுங்கள் திரும்பி போலான்னு சொல்றாங்க பெருமானாருடைய சொல்லை கேட்டவுடன் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய சகாபாக்கள் மறுக்கிறார்கள் பெருமானார் மொட்டை அடிங்க பிராணியை பழி கொடுங்கள் நாம் திரும்பி போகலாம் அடுத்த வருஷம் உம்ரா செய்யலாம் என்று சொல்கிறார்கள் சகாபாக்கள் எந்த அசையும் இல்லை என சகாபாக்கள் மறுக்கிறார்கள் யார சொல்லா இவ்வளவு தூரம் வந்துட்டோம் இன்னும் கொஞ்ச தூரம் போனா மக்கா உம்ரா செஞ்சிடலாம் யார சொல்லா எதற்காக சத்தியத்தில் இருந்து கொண்டு நாம் சத்தியவாதிகளாகி நாம் ஏன் பின்வாங்க வேண்டும் பெருமானாருக்கு புரிந்திருந்தது நாயகம் சொல்லல்லாஹலிஸ்லாம் அவர்களுக்கு புரிந்திருந்தது சம்பவம் நீளமானது இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு சகித்துக்கொண்டு மதினாவிற்கு திரும்பி வந்ததால் வரலாற்றில் என்ன ஏற்பட்டது என்பது வேறு அதை சொல்ல நேரம் இல்லை ஆனா பெருமானா சொல்லல்லா அலிஸ்லாமர்களுக்கு சரியான வருத்தம் சஹாபாக்கள் பேச்சை கேட்க தயாரா இல்லை என்ன செய்யறதுன்னு தெரியாம கூடாரத்திற்கு வருகிறார்கள் கூடாரத்தில் யார் இருக்கிறார் உம்மு சலமா ரது அன்ஹா நாயகம் சல்லல்லாஹ் அலேசல்முடைய மனைவியார் எப்படிப்பட்ட மனைவி சாஹிபு ரஹி சிறந்த ஆலோசகர் ஓ சாஹிபுல் அகல் சிறந்த அறிவாளியான பெண்மணி நாயகம் சல்லா அலேசலம் வந்து சொன்னாங்க உம்மு சலமாட்ட இது மாதிரி அவம்மா ஒப்பந்தம் நிகழ்ந்துருச்சு இதுக்கு மேலே உம்ராக்கு போக முடியாது நாம போயிட்டு அடுத்த வருஷம் தான் வர முடியும் ஆனா சஹாபாக்கள் என் பேச்சு கேட்க தயாரா இல்ல உம்மு சலமா ரதி அன்ஹா பெருமானார் இந்த இடத்தில் ஆலோசனை கேட்கிறார் குழப்பமான நேரம் மனைவிடத்தில் இறங்கி வந்த ஆலோசனை இன்னைக்கு சில பேருடைய ஆணாதிக்க வாதிகளுக்கு என்ன என்னன்னா எதுனால ஆம்பனைகளாக சேர்ந்து முடிவெடுக்கணும் பொம்மனைங்கள்ட்ட கேட்கவே கூடாது பெண்களிடத்தில் கேட்க கூடாது மனைவிடத்தில் ஆலோசனை கூட தவறு பெருமானா காட்டி கொடுத்த வழி உங்கள் மனைவிடத்தில் ஆலோசனை செய்யுங்கள் அது உங்களுடைய ஆண் என்பதற்கு எந்த விதமான இழுக்கும் கிடையாது உங்கள் தாயிடத்தில் மசூரா செய்யுங்கள் அது உங்களுக்கு ஹயராக முடியும் உங்கள் வாழ்வியல் காரியங்களில் உங்கள் வியாபாரத்தில் குடும்ப விஷயத்தில் சமூக விஷயத்தில் உங்கள் மனைவிடத்திலே காரியத்தை பகிர்ந்து கொள்வதோ அபிப்பிராயம் கேட்பது தவறல்ல மாறாக அது சில நேரங்களில் சிறந்த விஷயம் பெருமாள் சொல்லலாம் அவர் சுமுசலமாக கேட்குறாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல முமுசலமாக அறுதி சொன்னாங்க நீங்கள் ஒரு வார்த்தை கூட சஹாபாக்கள்கிட்ட பேசாதீங்க எது வரைக்கும் பேசக்கூடாது நீங்கள் போய் முதல்ல ஒரு பிராணியை பலி கொடுத்து விட்டு மொட்டையடிக்கக்கூடிய ஒரு நபரை அலையுங்கள் நீங்க முதல்ல மொட்டை போடுங்க இந்த ரெண்டு காரியம் செய்யற வரைக்கும் நீங்க இந்த சகாபாக்கள்கிட்ட பேசாதீங்க பெருமானா சொல்லலா அலி ஆலோசனை ஏற்றுக்கொண்டு நேராக சென்று பிராணி பலி கொடுத்தார்கள் மொட்டை அடித்து கொண்டார்கள் இந்த செயலை முடிச்சுட்டு பெருமானா சொல்லலா வருமோ சஹாபாக்கள் பார்த்தாங்க சகாபாக்கள் ஒண்ணுமே சொல்லல எழுந்து போனார்கள் பலி கொடுத்தார்கள் மொட்டை அடித்துக் கொண்டார்கள் அருமையான பெருமக்களே நம் வாழ்நாளிலே எல்லா தருணங்களில் நம்முடைய முடிவுகள் சரியாக இருக்காது எல்லா தருணங்களிலும் நாம் சொல்வது மாத்திரமே சரியாக இருக்காது எப்படிப்பட்ட அரசனாக இருந்தாலும் எப்படிப்பட்ட தளபதியாக இருந்தாலும் ஏன் பெருமானாக இருந்தாலும் கூட வாழ்வில் சில நேரங்களில் துணைவியார் தோழிகள் தோழர்கள் நண்பர்கள் குடும்பத்தார்கள் அவர்களின் ஆலோசனை சில நேரங்களில் நம் வாழ்வில் சிறந்த முடிவுகளை கொடுக்கலாம் கேட்பது ஒரு பணிவின் அடையாளம் ஆலோசனைகளை நான் கேட்கவே மாட்டேன் என்பது ஒரு பெருமையின் அடையாளம் அந்த கேட்டுக் கொண்டதன் காரணமாக உடன்படிக்கை நல்ல முறையில் முடிந்து பெருமானாரும் சகாபாக்களும் திரும்பி வந்தார்கள் இந்த சம்பவத்தை எழுதக்கூடிய பெருமக்கள் ஒரு வார்த்தை சொல்வார்கள் நாயகம் செல்லு செல்லம் தன்னுடைய வாழ்நாளில் மற்ற எல்லா தலைவர்களை விட உலகத்தில் எல்லா தலைவர்களை விட தன் மனைவி இடத்திலே நண்பர்களிடத்திலே தோழர்களிடத்திலே சமூகம் சார்ந்து குடும்பம் சார்ந்து அனைத்து காரியங்களிலும் ஆலோசனை செய்து ஒரு முடிவு எடுப்பார்கள் எனவே அப்படிப்பட்ட பண்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும் அல்லாஹ் பரிசுத்த கொள்வார்கள் சொல்வதை போல முக்மீன்களுடைய முக்கிய பண்பாக சொல்வான் அம்ருகும் சூராபைணகம் முக்மின்கள் எப்படிப்பட்ட அடியார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய காரியங்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்து முடிவு எடுத்துக் கொள்வார்கள் எனவே நாம் எல்லா காரியங்களிலும் ஆலோசனை செய்து கொள்ள வேண்டும் கடைசியாக இரண்டு முக்கியமான விஷயங்கள் ஒன்று ஆலோசனை கேட்கப்படக்கூடிய நபர் யார்கிட்ட போய் நம்பி ஆலோசனை கேட்கிறோமோ அவருக்கு மார்க்க சொல்ற முதலாவது ஒழுக்கம் என்னன்னா அல் உன்னிடத்திலே ஒரு நம்பி ஆலோசனை கேட்டா எப்படி சொல்ல சொல்லித்தாங்க என்ன செய்யலாம் ஜி என்று யாராவது ஆலோசனை கேட்டால் அவர் கேட்ட ஆலோசனை அமானிதம் ஒருத்தர் வந்தாருங்க இப்படி கேட்டுட்டு போனாருங்க சொல்லக்கூடாது எவர் ஆலோசனை கேட்டாரோ அந்த விஷயத்தை அவர் அனுமதி இல்லாமல் பிறகு சொல்வது மோசடி நீ நிறைய சொல்றோம் வியாபாரத்தை பத்தி குடும்பத்தை பத்தி பிரச்சனையை பத்தி வந்து தனிப்பட்ட முறையில் பேசிட்டு போறாங்க பேசிட்டு போன உடனே அதை வெளிப்படுத்துறோம் இது மிகப்பெரிய மோசடி பெருமானா சொல்லல்லா ஹலிசம் ஹதீஸ்ல சொன்னார்கள் நம்பி ஒருத்தர் உங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு வந்தாருன்னா அந்த விஷயத்தில் அவருக்கு எது சரியாக இருக்குமோ அதற்கு மாற்றமாக வேண்டுமென்றே மோசடியாக அவர் தோற்க வேண்டும் அல்லது அவர் அசிங்கப்பட வேண்டும் என்பதற்காக மாற்று யோசனையை தவறாக சொல்வையானால் மக்கள் கானகு வேறு மிகப்பெரிய மோசடி செய்து விட்டார் எனவே நம்பி நம்பிடுத்து ஒருவர் வருவார நமக்கு தெரிந்தால் சரியான முடிவை மறைக்காமல் சரியான ஆலோசனைகளை சொல்ல கற்க வேண்டும் எனவே ஒரு மும்மின்களுடைய முக்கிய குணமாக இருக்கக்கூடிய ஆலோசனை செய்கின்ற இந்த விஷயம் நம்முடைய வாழ்வில் மஷூரா என்பது மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி குடும்பவையில் வாழ்க்கையிலும் சரி சமூகம் சார்ந்த வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பண்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் அல்ல நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட உயர்ந்த பண்பை சீவாக்கி தருவானாக நம்முடைய எல்லா விதமான முடிவுகள் நம்முடைய எல்லா விதமான ஆசைகள் காரியங்கள் எல்லாவற்றிலும் நம்முடைய மனோ மனோச்சுக்கு இடம் தராமல் பரிபூர்ணமாக நேர்த்தியான நல்ல முடிவுகளை அல்லாஹின் புறத்தில் இருக்கக்கூடிய அழகான வாய்ப்பையும் அப்படிப்பட்ட ஏற்படுத்திருவானாக ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது சொல்லி வண்ணமாக மூத்த நசீபாக்கி தருவானாக